ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
சர்டிஃபிகேட் வரதுக்கு முன்னாடியே ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு விஷயம். நிறைய படங்கள் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். யூஏ சர்டிஃபிகேட் வரதுக்கு முன்னாடியே வந்து ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணலாம் வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலி என்ன ப்ராசஸ் இது?
அவதார் படம் வந்து மூணாவது பாட்டு வருதுன்னு சொல்லிட்டு ஒன் இயர் முன்னாடி இங்கே அனௌன்ஸ் பண்ணாங்க. சென்சர் ஆன படம் அது இங்கே சென்சர் ஆச்சா? அவங்க டிசம்பர் மாதம் வரேன்னு போட்டாங்களா இல்லையா? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ Censor Boardக்கும் ரிலீஸ் டேட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்களுக்கு வந்து கேள்வியே கேட்கக்கூடாது, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நீ ரிலீஸ் டேட் போட்டால் அதுவும் ப்ராப்ளம். சூழ்ச்சிகள்னால பின்னாடி தான் நடக்கும். ஓப்பனாக நடக்குமா? ஓப்பனாக சொல்லிட்டு யாராவது பண்ணுவாங்களா? காரணங்கள் வந்து அரசியல் தான். சினிமால தானே அரசியல் வராரு தளபதி விஜய் அவர்கள். அப்போ எப்படி அரசியல்வாதிகள் காரணம் இல்லைன்னு சொல்ல முடியும்? jananayagan படத்துக்கும் அரசியல்வாதிகளுக்கும் பிரச்சனையா, இல்ல விஜய் சாருக்கும் அரசியல்வாதிக்கும் பிரச்சனையா? இதுக்கெல்லாம் அரசியல் தான் காரணமா? இப்போ என்ன ஆயிடுச்சு, நீ எனக்கு எதிரி ஆயிட்டுலப்பா, நான் வச்சு செய்யற பாரு உன் படத்தை அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துல அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அங்க அந்த படத்தை வந்து நிறுத்திட்டாங்க. jananayagan அண்ட் parasakthi ரெண்டுமே சேர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு முந்நூறு கோடி ஜனவரியில் வரும்னு எதிர்பார்த்து இப்போ எவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கு தெரியுமா? மொத்தமாக எல்லா படமும் சேர்ந்து ஒரு எண்பது கோடி தொண்ணூறு கோடி தான் கலெக்ட் பண்ணிருக்கு, நூறு கோடியே வரல. அவ்வளோ கேலப்பிங்காக ஒரு முந்நூறு கோடி கலெக்ஷன் வர வேண்டிய இந்த மாசத்துல எண்பது தொண்ணூறு கோடி தான் தமிழ்நாடு ஃபுல்லாக கலெக்ட் ஆயிருக்குன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு லாஸா இல்லையா? திரையரங்கு பிசினஸ்க்கு எவ்வளோ பெரிய லாஸ் நினைச்சு பாருங்க. எல்லா வியாபாரம் போச்சு.
அண்ட் சமீபத்தில் சுதா கொங்கரா மேமோட இன்டர்வியூ கூட பார்க்கும்போது parasakthi ஆஃப்டர் ரிலீஸ் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஒரு சில படம் நேரத்தில் நல்லா போகாத ஒரு காரணமாக விஜய் அவர்களோட ரசிகர்களும் ஒரு காரணமாக இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு கோவம் ஏதோ இருக்கு, நான் வந்து இந்த படத்தை கொண்டு வந்துடுறேன் அப்படின்ற கோவத்துல சில பேர், சில விஜய் ரசிகர்கள் இப்படி பண்றாங்கன்னு சொன்னாங்க. தவிர விஜய் ரசிகர்கள் ஒட்டுமொத்தமா அவங்க சொல்லல. அவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னாலும் அது வந்து எல்லாருமே சொன்ன மாதிரி ஒரு பிம்பம் உருவாகிடுது.
Behind Talkies நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் தயாரிப்பாளர் dhananjayan சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்க.
ஃபாரின் ட்ரிப்ல எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது. அமெரிக்கா ட்ரிப்பெல்லாம் நல்லா இருந்தது. நிறைய இடம் போயிருந்தோம், ஸ்டுடியோஸ் எல்லாம் போனோம்.
சிறப்பு
லாஸ் ஏஞ்சலஸ், ஹாலிவுட்லாம் பார்த்தோம், உலகத்தை பார்த்துட்டு வந்தோம்.
சிறப்பு,
அப்போ தான் நம்மளுக்கு நாலேஜ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்ல. அதுக்காக
கண்டிப்பா சிறப்பு சார். தமிழ் சினிமா பயங்கரமா போயிட்டு இருக்கு சார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பம் எப்படி போயிட்டு இருக்குது?
நான் வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆனது என்னுடைய ட்ரிப்பில் என்ன தெரியுமா, நான் வந்து அங்கே jananayagan படத்தை எங்கள் ஃபேமிலியோட பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஓ, அந்த பிளானோட தான் போனீங்க.
அந்த பிளானோட தான் போனேன். ஏன்னா நீங்களாம் பார்க்கறது முன்னாடி பார்க்கல நான்.
ஆ ஆ
என்னன்னா அங்கே வந்து ஈவினிங் நம்ம பார்த்துடலாம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்துடலாம் அப்படின்னு பயங்கரமாக பிளான் போட்டேன்.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
எங்கள் ஃபேமிலியெல்லாம் டிக்கெட்லாம் பண்ணிட்டோம். அங்கே டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பேசிட்டு முதல் நாள் முதல் காட்சி ஃபர்ஸ்ட் ரோவில் நாங்கள் தான் உட்காந்துருப்போம் அப்படிலாம் பிளான் போட்டோம்.
ஓகே
கடைசியில் பார்த்தா மொத்தமாக புஷ்ஷுன்னு போச்சு. ஸோ பெரிய என்னுடைய யூஎஸ் ட்ரிப்பில் டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னா jananayagan படம் வராது தான்.
ஓகே,
ஸோ அதுதான் இன்னைக்கு தமிழ் சினிமாவை வந்து ஜனவரி மாதமே வந்து ஒரு டிசப்பாயிண்டிங் மந்த்தாக மாற்றிருக்கு.
புரியுது
நம்மளுக்கு வந்து ஓரளவு வெற்றிகள், அதாவது parasakthi ஓரளவு நல்லா கலெக்ட் பண்ணியிருக்கு. இப்போ வந்து ட்ரிபிள் டி படம் வந்து ஒரு முப்பது கோடியை தாண்டி கலெக்ட் பண்ணியிருந்தாலும் நம்ம எதிர்பார்த்தது வந்து ஒரு இரநூறு முந்நூறு கோடி தமிழ்நாட்டில் மட்டும்.
புரியுது.
உலகெங்கும் ஒரு ஐநூறு கோடி எல்லாம் எதிர்பார்த்தோம்ல jananayagan படம், அது நடக்காம போனது மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்.
ம் ம் என்னதான் எக்ஸாக்ட் ப்ராப்ளமா இருக்கு சார் இந்த கோர்ட் ஹியரிங் கேஸஸ்லாம் போய்?
அதுதான் யாருக்குமே தெரியல.
<laughs>
மாய மந்திரமா இருக்கு. மாய மந்திரம் அப்படின்னா கோர்ட் கேஸே வந்து நீங்க பாத்தீங்கன்னா மீண்டும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கலான்ட்டாங்க பாருங்க.
ஆமா.
அப்பயே மந்திரம் தெரியுதா? மாய மந்திரம் தெரியுதா?
ம், ம்.
அதாவது ஒரு கேஸ் வந்து ஒரு ஜட்ஜ் முன்னாடி போறாங்க, ஹியரிங் வந்து ரொம்ப டீப்பா நடக்குது. மூணு நாள் ஒரு ஃபுல் நாள் டிஸ்கஷன் நடந்த பிறகு அவங்க வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறாங்க.
ஓகே.
அதுல இருபத்தி ரெண்டாம் தேதி வந்த இமெயில் காப்பி பாக்குறாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி மெயில் என்ன வந்திருக்கு டிசம்பர்ல, உங்க படத்துக்கு வந்து U A sixteen plus certification with cuts and mutes எல்லாம் நாங்கள் லிஸ்ட் கொடுத்துருக்கிற மாதிரி நீங்க பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க.
ம். ஆமா. ஓகே.
இப்போ ஒரு தயாரிப்பாளராக நான் பல படங்களை வந்து சென்சருக்கு போகும்போது என்ன நடக்கும், கொடுத்துட்டாங்கனால முடிஞ்சிருச்சு. நான் என் டேரக்டர் சொல்லுவேன், அப்பா நீ ஆச்சு சென்சர் போர்டாச்சு இனிமே, ஏன்னா என் வேலை முடிஞ்சிருச்சு, சர்டிஃபிகேட் லெட்டர் வந்துருச்சு, மெயில் வந்துருச்சு.
ஓகே. ஆமா. ம். ம், ம்.
இப்போ நீ போயிட்டு கட்ஸ் அண்ட் மியூட்ஸ் சென்சர் ஆஃபீஸரை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டு சர்டிஃபிகேட் கையில் கொடுக்குறாங்க, இவ்வளவுதான்.
ம், ம். ஓகே. ம். ம், ம், ம்.
ஆனால் அதுக்கு பிறகு மாயமந்திரமாக நடக்குது. இவங்க என்ன பண்றாங்க, இருபத்தி நாலாம் தேதி சப்மிட் பண்றாங்க கட்ஸ் வந்து ஆஸ் பர் the எல்லா லிஸ்ட்டும்.
ஓகே.
இருபத்தொன்பதாம் தேதி கால் பண்ணி என்ன சொல்றாங்க, இல்லை எங்களுக்கு வந்து இன்னொரு இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாம் தேதி மெயில் வருது.
ஓகே.
அப்போ இவங்க ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க, சர்டிஃபிகேட் வரும் சர்டிஃபிகேட் வரும் சர்டிஃபிகேட் வரும்.
ஓகே.
ஏன்னா ஒன்பதாம் தேதி படம் வருது, அஞ்சாம் தேதிக்குள்ள சர்டிஃபிகேட் கொடுக்கலன்னா அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் ஆகுது.
ம், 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 ம். ஓகே. ஓகே.
வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் சென்சர் சர்டிஃபிகேட் இல்லாமல் பிவிஆர் மாதிரி மல்டிப்ளெக்ஸ்லாம் ஓப்பன் பண்ண மாட்டாங்க.
ஓகே. ம்.
இவங்களுக்கு பயங்கர ப்ரெஷர் ஆகுது, ஏன்னா சர்டிஃபிகேட் வரலன்னு.
ஆமா, ஆமா. ம், ம். ம்.
இப்போ நானும் அங்கிருந்து பார்க்குறேன், ஏன் சர்டிஃபிகேட் வரல அப்படின்னு.
ஓகே.
ஏன்னா சர்டிஃபிகேட் வராமல் என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா, திடீர்னு பார்த்தா ஒரு மெயில் வருது, நாங்கள் ரிவைஸ் கமிட்டிக்கு இந்த படத்தை அப்பீல் பண்ணுறோன்னு. அப்போது தயாரிப்பாளருக்கு ஒரு ஷாக் வருது, என்னங்க நீங்கள் ஆறாம் தேதி போய் அஞ்சாம் தேதி போய் சொல்கிறீங்க, ஆறாம் தேதி இப்போ இருக்கிறதே ரெண்டே நாள் நடுவில், நான் எப்படிங்க வந்து படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்னா, இல்லைங்க ஒரு மெம்பர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு, அதனால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வந்து ரிவைசிங் கமிட்டி போங்க, ரிவைசிங் கமிட்டியில் சர்டிஃபிகேட் வாங்கிக்கிங்கன்னு சொன்ன பிறகு இவங்களுக்கு வேறு வழி இல்லாமல் கோர்ட்டுக்கு போகிறாங்க.
ஓகே.
கோர்ட்டில் ஹியரிங் எல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்களும் ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறாங்க, இல்லை இல்லை இருபத்தி ரெண்டாம் தேதி கொடுத்ததை நாங்கள் ஒத்துக்கிறோம், சர்டிஃபிகேட் உடனே இஷ்யூ பண்ணுங்கன்னு சொல்லும்போது பாஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக போயிட்டு அப்பீல் போகிறாங்க, ஸ்டே வந்துடுது. ஸ்டே வந்த பிறகு இவங்க சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லுது திருப்பி அங்கேயே போ அப்படின்னுது.
<laughs>
அங்கே போ அப்படின்னா இருபத்தொன்னாம் தேதி ஹியரிங் வருது, இங்கே போனால் இருபத்தேழாம் தேதி இருபத்தாறாம் தேதி என்ன ஜட்ஜ்மெண்ட் வருது, இருபத்தேழாம் தேதி திருப்பி முதல் ஜட்ஜுக்கிட்டே போ.
சரி. ஆ ஆமா. திருப்பி வந்து முதல்ல இருந்து.
என்னன்னா அவங்க ஒரு ப்ரொசீஜரல் டிலே சொல்கிறாங்க.
ஓகே.
சிபிஎஃப்சி கேட்ட டைமை கொடுக்கல அவங்களுடைய கவுண்டர் சப்மிஷன் பண்ணுறதுக்கு.
ஓகே. ஓகே.
அதாவது இவங்க ஆர்கியூ பண்ணாங்கல்ல, இவங்க ஆர்கியூ பண்ண கேவிஎன் ப்ரொடக்ஷன் சார்பில் என்னென்ன விஷயங்கள்லாம் ப்ரெசென்ட் பண்ணாங்களோ அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் கிடைக்கல, எங்களுக்கு டைம் கொடுக்காமே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க இப்படின்ற ஒரு ப்ரொசீஜரல் டிலேல போயிட்டாங்க.
ம், ம். ஓகே. ஓகே. புரியுது, புரியுது. ம், ம், ம். ஓகே.
ப்ரொசீஜரல் இஷ்யூவில் போகும்போது கோர்ட் எப்பவுமே அதை பற்றி தான் போகும். ஏன்னா ப்ரொசீஜரை வந்து எப்பவுமே டிவேட் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா எதிர் தரப்புக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அவங்க தரப்பு நியாயத்தை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னுவாங்க.
புரியுது.
அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்காம நீங்க எப்படி ஜட்மெண்ட் கொடுத்தீங்க, அதனால வந்து திருப்பி முதல்ல இருந்து கேஸ் ஆரம்பிங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
இப்போ சிபிஎஃப்சி என்ன சொல்லுது, நான் எங்களோட தரப்பு நியாயத்தை வந்து உங்களுக்கு வந்து சப்மிஷன் பண்றோம்.
ஓகே.
இப்போ என்ன நடக்கும், ரெண்டு தான் இருக்கு ஆப்ஷன். எதர் கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து சரி நான் வந்து திருப்பி ஃபைட் பண்ணுறேன், சிங்கிள் ஜட்ஜ் முன்னாடி நாங்கள் இவங்க போய் இப்போ சொல்லணும், நாங்கள் லீகல் கேஸ் ஃபைட் பண்ணுறோம் சொல்லணும்.
ஆமா.
ஃபைட் பண்ண சொல்லும் போது அவங்க என்ன சொல்லுவாங்க, சப்மிஷன் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் கொடுங்கன்னுவாங்க.
புரியுது.
எது? கவுண்டர் சப்மிஷன் பண்ணுறதுக்கு, எங்களுடைய தரப்பு நியாயத்தை சொல்கிறதுக்கு டைம் எவ்வளோ கேட்பாங்க?
கவுண்டர் சப்மிஷன். ம். புரியுது, புரியுது. ம், ம்.
த்ரீ டு ஃபோர் வீக்ஸ் கேட்பாங்க.
த்ரீ
ஓகேங்களா? இவங்க தயாரிப்பு நிறுவனம் சொல்லுவாங்க, என்னங்க ஏற்கனவே எல்லா விஷயம் தெரியும், எதுங்க த்ரீ டு ஃபோர் வீக்ஸ், ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் பண்ண முடியுமா கேட்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க எங்களுக்கு இன்னும் பல தீர்ப்புகள் எடுக்க வேண்டியிருக்கு, இந்த மாதிரி பண்ண ப்ரொசீஜர்லாம் எடுக்க வேண்டியிருக்கு, அதனால் எங்களுக்கு வந்து டைம் கொடுங்க அப்படின்னாங்கன்னா ஜட்ஜ் என்ன சொல்லுவாங்க?
ஓகே.
இப்போ இவ்வளோ பஞ்சாயத்து ஆன பிறகு ஜட்ஜ் என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க த்ரீ வீக்ஸ் எடுத்துங்க அப்படின்வாங்க. இப்போ த்ரீ வீக்ஸ் எடுத்தால் ஃபெப்ரவரி ஃபுல்லாக போயிடும், அப்புறம் எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
அப்புறம் எலெக்ஷன்ஸ் வந்துரும்.
எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்தால் இந்த படத்தை ரிலீஸே பண்ண முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சிக்கலில் அது இருக்குது. இப்போ அடுத்த ஆப்ஷன் என்ன கேவிஎன் ப்ரொடக்ஷனுக்கு? இது லீகல் ஒரு ஆப்ஷன். அடுத்த ஆப்ஷன்னா இப்போ போயிட்டு சிங்கிள் ஜட்ஜ் முன்னாடி போய் நின்றுட்டு நான் வந்து இதை விட்ரா பண்ணிக்கிறேன், அதாவது இந்த கேஸை நான் வந்து ஃபர்தராக பர்சியூ பண்ணல, நான் வந்து ப்ராசஸ் படி சென்சர் ப்ராசஸ் படியே நான் போய்க்கிறேன் அப்படின்னு போனாங்கன்னா இப்போ சென்சர் போர்டு வந்து திருப்பி வரணும்.
ஓகே. வாபஸ். ம், ம், ம். ஓகே. ஓகே. ம், ம்.
எதுக்கு? இந்த விட்ரா பண்ணுறதுக்கு.
ஓகே.
இவங்க பாட்டு விட்ரா பண்ண முடியாது, அவங்களும் ஒத்து அவங்க ஒத்துக்கணும்ல, ப்ராசஸ் இருக்குல்ல.
ஓ! அதுக்கு தனி ப்ராசஸ். ம், ம். ம், ம்.
இப்போ சென்சர் போர்டு வந்து ஒத்துக்கணும்ல, நீங்கள் ஒரு கேஸ் விட்ரா பண்ணீங்கன்னா அவங்களும் ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லணும்ல.
ஓகே.
ஏன்னா இவ்வளோ தூரம் ஃபைட் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்லுவாங்க, ஓகே ஃபைன் விட்ரா பண்ணிட்டோம் நீங்கள் வரங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. புரியுது.
இப்போ இவங்க கேஸை விட்ரா பண்ணி அவங்களும் வந்து மியூச்சுவலாக அமிக்கபிளாக செட்டில் பண்ணிக்கிட்டாங்க.
அண்டர்ஸ்டாண்டிங். ம், ம், ம்.
கோர்ட் எப்பவுமே என்ன சொல்லணும்னா மியூச்சுவலாக விட்ரா பண்ணிக்கிட்டாங்க கேஸ் அப்படின்னு வரும்போது ஓகே ஃபைன் இந்த கேஸை நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணுறோன்னு. இப்போ கோர்ட் டைம் தான் வேஸ்ட் ஆச்சு. பட் ஆனால் என்ன சொல்லுவாங்க, அது அப்சர்வேஷனில் வரும், எங்கள் கோர்ட் டைமை வேஸ்ட் பண்ணிட்டீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஓகே. ஓகே. ம்.
ஏன்னா ரெண்டு பேரும் சமாதானமாயிட்டு திடீர்னு விட்ரா பண்ணுறோன்னா அதுவும் ஒரு இஷ்யூ வரும்.
புரியுது.
ஸோ இதை எப்படி சமாதானமாக இவங்க போயிட்டு பேசி சிபிஎஃப்சி கிட்ட பேசி ரெண்டாவது ஆப்ஷனில் சொல்கிறேன், பேசிட்டு சார் நாங்கள் விட்ரா பண்ணிக்கிறோம், நீங்கள் பாட்டு ரிவைசிங் கமிட்டியை ஃபார்ம் பண்ணுங்க, எங்களுக்கு ஒரு பாஞ்சு நாளுக்குள்ளே இந்த படத்தை சென்சர் சர்டிஃபிகேட் பண்ணி கொடுங்க அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்லுவாங்க, ப்ராசஸ் இருக்குது சார், இருபது நாட்கள் எங்களுக்கு ரிவைசிங் கமிட்டி ஃபார்ம் பண்ணுறதுக்கு டைம் வேணும், அது பிறகு கமிட்டி பார்த்துட்டு பாஞ்சு நாளுக்குள்ளே சர்டிஃபிகேஷன் சொல்ல முடியும், அது பிறகு பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு நான் சர்டிஃபிகேட் கொடுப்போம்.
ஓகே. ம்.
அப்படின்னா மொத்தமாக நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது.
புரியுது.
இந்த நாற்பத்தஞ்சு நாள் ப்ராசஸ்க்குள்ளே உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருன்னு சொல்லுவாங்க.
நெறைய சான்சஸ் நெறைய சோசியல் மீடியால பார்த்துட்டு இருக்கோம். ரிவைசிங் பண்ண வாய்ப்பு இருக்கு. வித்ட்ரால் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாரி. எந்த அளவுக்கு?
ஆமாம், அதெல்லாம் வாய்ப்புகள் தான். இப்போ வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன் என்னன்னா ரெண்டு நாளாக யோசிச்சுட்டே இருக்காங்க.
ஓகே.
இப்போ இந்த பக்கம் போனாலும் முட்டுது, இந்த பக்கம் போனாலும் முட்டுது, ஓகே எப்படி போகிறது அப்படின்னு அவங்க சென்சர் போர்டில் பேசிகிட்டு இருக்காங்க, ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஆமா. முட்டுது. <chuckles>
ஏன்னா இப்போ வந்து வேறு வழியே கிடையாது.
ஓகே.
லீகலாக போனால் நீங்கள் யார்கிட்ட பேசுறீங்க, கோர்ட்டுக்கிட்ட தான் பேசிட்டு இருக்கீங்க.
ம்.
இதுவாது அட்லீஸ்ட் சென்சர் போர்டுக்கிட்ட போய் பேசலாம். சென்சர் போர்டு போய் உட்காந்துட்டு சார் வழி சொல்லுங்கள் சார், எனக்கு படம் பிப்ரவரியில் ரிலீஸ் ஆகணும், பிப்ரவரியில் நீங்கள் ரிவைசிங் அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் டெல்லியில் பாம்பேயில் கேட்டு வரோன்னுவாங்க.
ஓகே. புரியுது.
இப்போ டெல்லி பாம்பே ஒத்துக்கிச்சு வச்சுங்களேன் சென்சர் போர்டு சேர்மன்லாம், சரி பரவாயில்ல விட்டுருங்க, சென்சர் போர்டு வந்து நம்ம ரிவைசிங் கமிட்டி ஃபார்ம் பண்ணிடலாம், அவங்கள விட்ரா பண்ண சொல்லுங்கள் அப்படின்னாங்கன்னா இவங்களும் ஓகே விட்ரா பண்ணிக்கிறோம் கோர்ட்டில் சொல்லிட்டாங்கன்னா டப்புன்னு எல்லாம் முடிஞ்சிடும்.
ம், ம். புரியுது.
இப்போ ரெண்டு பேருமே அந்த சமாதானமாக போகிற முடிவு எடுத்துட்டாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ப்ராசஸ் முடிஞ்சிரும். ம், ம்.
ஒருத்தர் மட்டுமே சமாதானம் போனாலும் நடக்காது, ரெண்டு பேருமே சமாதானம் போக முடிவு எடுத்துட்டாங்கன்னா டக்கு டக்குன்னு எல்லாம் முடிஞ்சிடும். இப்போ வந்து ரிவைசிங் கமிட்டி ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துருச்சுன்னா உடனே ரிலீஸ் பண்ண முடியும். அப்போது பதின் பதிமூணு இல்லைன்னா பதிமூணுக்கு வாய்ப்பே இல்லை, இருபது இல்லை இருபத்தேழு இந்த படம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. வாய்ப்புகள் இருக்கு. ஓகே.
ஆனால் இது எல்லாமே இன்னைக்கு நாளைக்குள்ள அவங்க என்ன டிசைட் பண்றாங்க, கோர்ட்ல போய் சமாதானத்துக்கு எப்படி அப்ளை பண்றாங்க, இதை பொறுத்து தான் இருக்கு.
நீங்க சொன்ன புரியுது. புரியுது.
அது வராமல் நம்ம எதுவுமே தெரியாது.
அண்ட் ஜட்ஜஸ் நிறைய சொன்ன ஒரு பாயிண்டா இருக்கட்டும், அப்ப சர்டிஃபிகேட் வரதுக்கு முன்னாடியே ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு விஷயம். நிறைய படங்கள் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். யூஏ சர்டிஃபிகேட் வரதுக்கு முன்னாடியே வந்து ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணலாம் வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலி என்ன ப்ராசஸ் அது?
ஹிந்தியில் வந்து எத்தனை படம் வந்து சொல்றாங்க, எப்போ படமே சென்சர் ஆகல. ஹாலிவுட் படங்கள்லாம் ரிலீஸ் டேட் இங்கே போடுறாங்களா இல்லையா? நம்ம படம் பார்க்குறோம். அவதார் படம் வந்து மூணாவது பாட்டு வருதுன்னு சொல்லிட்டு ஒன் இயர் முன்னாடி இங்கே அனௌன்ஸ் பண்ணாங்க. சென்சர் ஆன படம் அது இங்கே சென்சர் ஆச்சா?
ஆமா, ஆமா. ம், ம். இல்ல.
அவங்க டிசம்பர் மாதம் வரேன்னு போட்டாங்களா இல்லையா?
ம், ம்.
இது வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
காலங்காலமாக ஏவிஎம் நிறுவனம் வந்து பல படங்களுக்கு வந்து ஆரம்பிக்கும் போதே இந்த பொங்கல் வரும், இந்த தேதியில் வரும், ரிலீஸ் டேட் போட்டுருவாங்க.
ஓகே.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ Censor Boardக்கும் ரிலீஸ் டேட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்.
அவங்களுக்கு வந்து கேள்வியே கேட்கக்கூடாது, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
ஓகே. ஓகே.
அவங்களுக்கு எதுனா சென்ஸ் அந்த ரிலீஸ் டேட்டை வச்சுக்கிட்டு எங்கிட்ட ப்ரெஷர் போடாதீங்க.
புரியுது.
அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ ஏதாவது ப்ரொமோஷன் பண்ணிக்கோ, எந்த டேட்டாவது போட்டு நீ ப்ரொமோட் பண்ணிக்கோ, உன் படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
ரிலீஸ் டேட் போட்டு ப்ரொமோஷன் பண்ணுறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த ரிலீஸ் டேட்டை காரணம் காட்டி என்னை சென்சர் ப்ரெஷர் போடாத, எனக்கு சென்சர் பண்ணிக்கணும் சென்சர் பண்ணிக்கணும்னு கேட்காத.
புரியுது.
ஏன் ப்ராசஸ்ல நான் சென்சர் பண்ணுவேன்.
ஓகே.
இதுதான் சென்சர் போர்டு சொல்லுவோம்.
புரியுது.
சென்சர் போர்டு பொறுத்தவரைக்கும் ஒரே விஷயம் தான் சொல்லுவாங்க, எங்களை வந்து நீ ப்ரெஷரைஸ் பண்ணாத, நீ ரிலீஸ் டேட் போட்டால் அதுவும் ப்ராப்ளம், ஏன் ப்ராப்ளம் இல்லை. இதுதான் நடக்கும்.
அண்ட் நிறைய தேட்டர்ஸும் பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தாங்க, இந்த படம் ஓடும், ஒரு நல்ல கலெக்ஷன் ஸ்டார்டிங்ல எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தேட்டர்ஸ் தேட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருக்கும்.
மிகப்பெரிய பாதிக்கப்பட்டிருக்காங்களே.
ஓகே.
இப்போ ஒன்றுமே இல்லை, நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். எல்லாம் எதிர்பார்த்தது என்னன்னா, jananayagan அண்ட் parasakthi ரெண்டுமே சேர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு முந்நூறு கோடி ஜனவரியில் வரும்னு எதிர்பார்த்தாங்க.
ம்.
எவ்வளோ? முந்நூறு கோடி மினிமமாக நான் எதிர்பார்த்தேன் முந்நூறு கோடி வரும்னு.
முந்நூறு கோடி. ம்.
இந்த படம் ஒரு நூறு கோடி, இந்த படம் ஒரு இரநூறு கோடி கலெக்ட் பண்ணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன்.
ஓகே. ஓகே.
இப்போ எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு தெரியுமா? மொத்தமாக எல்லா படமும் சேர்ந்து ஒரு எண்பது கோடி தொண்ணூறு கோடி தான் கலெக்ட் பண்ணியிருக்கு.
நூறு கோடி கிட்ட வரல.
நூறு கோடியே வரல. முந்நூறு கோடி வர வேண்டிய ஜனவரி மாதத்தில், அதாவது பீக் பீரியட் ஞாபகம் வச்சுங்க, இது வந்து எவ்ரி மந்த் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர்லாம் வராது தமிழ்நாட்டில். பீக் பீரியடான பொங்கல் மட்டும் தான் முந்நூறு கோடி வரும். ஏன்னா எட்டு ஒம்பது நாட்கள் லீவு.
கண்டினியூஸ்லி.
இந்த ஒம்பது நாட்கள் லீவில் எல்லாருமே திரையரங்கு வந்து படம் பார்ப்பாங்க. எத்தனை படம் வந்தாலும் பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போது அவ்வளோ கேலப்பிங்காக ஒரு முந்நூறு கோடி கலெக்ஷன் வர வேண்டிய இந்த மாதத்தில் எண்பது தொண்ணூறு கோடி தான் தமிழ்நாடு ஃபுல்லாக கலெக்ட் ஆயிருக்குன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு லாஸாக இல்லையா?
கண்டிப்பா.
திரையரங்கு பிஸ்னஸ்க்கு எவ்வளோ பெரிய லாஸ் நினச்சி பாருங்க. திரையரங்கு பிஸ்னஸ்னா முந்நூறு கோடி, நான் சொல்கிற வரது முந்நூறு கோடியோட சேர்ந்து அதர் கலெக்ஷன் இருக்குது. இந்த டிக்கெட் பாக்ஸ் ஆஃபீஸ் தான் சொல்கிறேன்.
புரியுது. ம், ம்.
அவங்க வந்து கேன்டீன் வியாபாரம் இருக்குது, பார்க்கிங் இருக்குது, ஆன்லைன் புக்கிங் இருக்குது, எல்லா வியாபாரம் போச்சு.
புரியுது.
அதாவது ஜனவரி மாதம் வந்து எல்லா திரையரங்கு தமிழ்நாடு திரைப்படத்துறையை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லாஸில் தான் தொடங்கியிருக்கு. ஒரு பீக் மந்த்து மொத்தமாக லாஸாக போயிருக்கு.
ஓகே.
இப்போ என்ன தான் நீங்கள் இருபத்தேழு முப்பது வந்தாலும் உங்களுக்கு அந்த கிடைக்க வேண்டிய அந்த ஒம்பது பத்து நாள் லீவ் இல்லைல்ல jananayagan படத்துக்கு லீவே இல்லை.
புரியுது. ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தது லீவ் எப்போ இருக்குது?
ஏப்ரல் தான்.
ஏப்ரல் தான் இருக்குது. இப்போ அது வரையும் என்ன பண்ண போறீங்க? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஈத் ஆரம்பிக்குது, அடுத்ததாக வந்து மார்ச் எக்ஸாம் ஆரம்பிக்குது, நடுவில் எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வருது. எல்லா மைண்ட் செட்டும் அதில் போயிட்டு இருக்கு. எலெக்ஷன் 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 அப்படின்னு சொல்லிட்டு இவர் அவர் ஒரே ஒப்பீனியன் போல்ஸாக வந்துட்டு இருக்கு. மக்கள் மைண்ட் ஃபுல்லாக ஒப்பீனியன் போல்ஸ் பற்றி பேசுறதும் இதை பற்றி பேசுறதும் போயிட்டு இருக்கு. இது எங்கே வந்து சினிமா பற்றி கான்சென்ட் பண்ணுவாங்க? இது பிப்ரவரி மார்ச் ஃபுல்லாகவே எலெக்ஷன் எலெக்ஷன் எலெக்ஷன், ஏப்ரலில் எலெக்ஷன், இல்லை மே ஃபர்ஸ்ட் வீக்கில் எலெக்ஷன். அப்போ எங்கே வந்து இந்த படத்துக்கு வந்து இந்த ஒம்பது பத்து நாள் வர வேண்டிய கலெக்ஷனும் இந்த மாதம் ஃபுல்லாக ஜே ஜே ஜேன்னு ஆடியன்ஸ் வந்து jananayagan கொடுக்க வேண்டிய அந்த கலெக்ஷன்லாம் திருப்பி அந்த மாதிரி கிடைக்குமான்றதே ஒரு கொஸ்டின் மார்க்காக மாறிச்சு இல்லை.
ஓகே.
ஸோ அந்த இதில் சொல்கிறேன், மிகப்பெரிய லாஸ் தமிழ் சினிமாக்கு.
ஓகே. நிறைய விஷயம் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். படம் அமேசான் பிரைம் சைட்ல இருந்து ஓடிடி சைட்ல இருந்து நிறைய ப்ரெஷர் போட்டுட்டு இருக்காங்க. படம் டைரக்டா ஓடிடில ரிலீஸ் ஆக போகுதுன்ற மாதிரி.
அதெல்லாம் பாசிபிலிட்டியே கிடையாது. சரி, ஓடிடியில் ரிலீஸ் ஆகணும்னா ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன், சென்சர் சர்டிஃபிகேட் இல்லாமல் ஓடிடி ரிலீஸ் ஆக முடியாது.
ஓகே. அந்த ஒரு விஷயம் மட்டும்.
ஓடிடியில் என்னன்னா ஒரு படம் சென்சார் ஆன பிறகு தான் திரைப்படம் வெளியாக முடியும். வெப் சீரிஸ் வெளியாகலாம்.
ஓகே.
வெப் சீரிஸ் வந்து செல்ஃப் சர்டிஃபிகேஷன்.
புரியுது. ம்.
வெப் சீரிஸ் மாதிரி டாக்குமெண்ட்ரி மாதிரி வந்து சென்சர் சர்டிஃபிகேட் தேவை கிடையாது.
தேவை கிடையாது.
அதுக்கு என்னன்னா செல்ஃப் சர்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க. அதாவது ப்ரொடியூசரே வந்து அந்த கமிட்டிக்கு சப்மிட் பண்ணுவார், அமேசான் பிரைம்லையும் அந்த டீமுக்கெல்லாம்.
ஓகே.
அவங்க அதை சர்டிஃபிகேட் பண்ணுவாங்க. A plus, A B sixteen அப்படிலாம் போட்டு பண்ணிடுவாங்க. ஆனால் ஃபிலிம்னு வரும்போது சர்டிஃபிகேட் இல்லாமல் ரிலீஸே பண்ண மாட்டாங்க.
புரியுது.
சர்டிஃபிகேட் இந்த படத்துக்கு வந்து திரையரங்கில் வந்துடலாம்.
<laughs>
ஸோ அது எப்படி ஓடிடியில் வரும்? லாஜிக் புரியுதுங்களா?
ஓகே.
அப்போ சென்சர் சர்டிஃபிகேட் இல்லாமல் ஓடிடியில் வர முடியாதுன்னா அப்போ எப்படி நீங்கள் வந்து ஓடிடியில் வரும் ஓடிடியில் வரும்னு பேச முடியும்? யாராவது பேசுகிறாங்கன்னா விஷயம் தெரியாமல் பேசிட்டு இருக்காங்க.
ஓகே.
அடுத்ததாக ஓடி நிறுவனம் ஏதாவது ப்ரெஷர் போடுறாங்களா? அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஓகே.
அவங்க கிளாரிஃபிகேஷன் கேட்குறாங்க. சார் ஒன்பதாம் தேதி வரும்னு சொன்னீங்க, நாங்கள் எட்டாம் தேதி ஓடிடியில் ப்ரீமியர் பண்ணோம் பிளான் பண்ணிட்டோம்.
ஓகே.
எப்போ? பிப்ரவரி மாதம்.
ஓகே.
இப்போ நாங்கள் படம் வரல, இப்போ நாங்கள் எப்போ ப்ரீமியர் பண்ணுறது? ப்ரீமியர் பண்ணுறதுனா நீங்கள் எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க?
புரியுது.
அப்போ நான் எப்போ ப்ரீமியர் பண்ணுறது? எனக்கு கேலண்டர் இருக்குல்ல, எவ்ரி மந்த் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு கேலண்டர் இருக்குது.
ஓகே.
அந்த கேலண்டரில் நான் எப்போ இந்த படத்தை ஸ்லாட் பண்ணுறது?
புரியுது.
அதுதான் அவங்க கேட்குறாங்க. அது ஒன்றும் பெரிய லீகல் இஷ்யூலாம் கிடையாது. இப்போ வந்து இவங்க என்ன சொல்லுவாங்க, சார் எங்களுக்கே கிளாரிட்டி இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எங்களுக்கு கிளாரிட்டி சர்டிஃபிகேட் கிடைச்ச உடனே நாங்கள் ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவோம், அதுலேருந்து ஒரு மாதத்துல ரிலீஸ் பண்ணீங்க, நாலு வாரமோ எட்டு வாரமோ what ever agreement இருக்கோ அதுபடி நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்கன்னு வாங்க, அவங்க ஓகேன்னு அவ்வளோதான்.
புரியுது.
ஓடிடிலாம் இவ்வளோ எதிர்பார்ப்பில் இருக்கிற ஒரு படம் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு டாக் வந்துருச்சு, வேர்ல்டு வைடு பேஸ் பேச்சு பொருளை இது மாதிரி இருக்குது, Jananayagan censor Jananayagan censor issue அப்படின்னு வரும்போது அந்த படத்தை வந்து ஓடி நிறுவனம் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களா? எப்போ சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுப்பா, நம்மள மாதிரி தான் நம்ம படத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்ல, அதே மாதிரி அவங்க என்ன நினைச்சிருப்பாங்கப்பா சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிட்டு நான் ஓடிடியில் கொண்டு வந்துடுறேன், எனக்கும் ஒரு பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் கிடைக்கும், பெரிய லெவலில் மக்கள் படம் பார்ப்பாங்க, அப்படிதான் இருக்கும். அதனால் அவங்களும் ரிக்வெஸ்ட்டை தான் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால ஓடிடி படம் ஓடிடியில் வந்துடும், ஓடி நிறுவனங்கள் வந்து இதுக்கு த்ரெட் பண்ணுவாங்க, இதெல்லாம் அம்பக், இது வந்து எதுவுமே உண்மை கிடையாது, எதுவுமே இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
ஓகே.
இந்த தயாரிப்பாளர் இருக்கிற ஒரே பிரச்சனை சென்சர் போர்டு மட்டும்தான். சென்சர் போர்டு கிளியரன்ஸ் ஆயிடுச்சுன்னா இந்த படம் எல்லாம் ரிலீஸ் ஆகிடும், எல்லா சாதனைகளும் பண்ணும்.
இதுக்கு முன்னாடி பெரிய அரசியல் சூழ்ச்சிகள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேள்விப்படுறோம். எந்த அளவுக்கு உண்மை சார்?
அரசியல் சூழ்ச்சிகள் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரியாதுல்ல, ஏன்னா எல்லாருக்கும் சூழ்ச்சிகள், அரசியல் என்பது சினிமாவும் அரசியலும் கலந்தது தான் இந்தியன் பாலிட்டிக்கல் வேர்ல்டு.
<laughs>
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் அரசியலும் சினிமாவும் கலந்துருக்கு, நார்த் இந்தியாவில் அரசியலும் சினிமாவும் கலந்துருக்கு. அத்தனை எம்பி இருக்காங்க அர சினிமாலேருந்து. இங்கே தமிழ்நாட்டில் கேரளாவில் எல்லாமே எம்பிஸ் எம்எல்ஏஸ் எல்லாம் சினிமாலேருந்து தான் இருக்காங்க. அப்போது அரசியல் சினிமாவும் ஒன்றா ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது சூழ்ச்சிகளும் நடக்க தான் செய்யும்.
பிரச்சனை நடக்க தான் செய்யும்.
கரெக்டா? ஏன்னா எதிரி எதிரியாக மாறும்போது, சரி இப்போ நீ என் கூட இருந்தேன்னா உங்களை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்னு சொல்லுவேன்.
<laughs>
இப்போ எனக்கு வந்து Behind Talkies நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்கன்னா நான் வந்து ஓகே இன்டர்வியூ கேட்டாங்கன்னா நம்ம கொடுக்குறோம். நீங்கள் வந்து எனக்கு எதுவுமே பண்ணல, எனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கன்னா நான் என்ன சொல்லுவேன், வேணாப்பா நான் வந்து இன்டர்வியூலாம் கொடுக்கல, எனக்கு டைம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவேன். கரெக்டுங்களா?
கரெக்ட்.
நான் சப்போர்ட்னா நான் வந்து மானிட்டரி சப்போர்ட் எல்லாம் கேட்கல. ஏன்னா நீங்கள் சரியாக ப்ரெசென்ட் பண்ணலன்னா நான் எதுக்கு உங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்கணும், நான் எதுக்கு தொண்டை கிழிய கத்தணும் அப்படின்னு நினைப்பேன்ல. நான் சொல்ல வர்றது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னா நம்ம ஏன் பண்ண போகிறோம்? அரசியலில் சினிமாலும் இது அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வந்து ஒரு எதிரியாக இருக்கீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ நீங்களும் என்ன கவர் பண்ண போகிறது இல்லை, நானும் உங்களுக்கு வந்து பேச போகிறது இல்லை. கரெக்டுங்களா? இதுதான் நடக்கும்.
ஓகே.
ஸோ எதிரியாக மாறிட்டீங்கன்னா எல்லாமே பிரச்சனை தான். இப்போ எதிரியாக மாறினது யாரு? இந்த ரெண்டு பேரும் மத்தியில் என்ன பிரச்சனை? இப்போ jananayagan படத்துக்கும் அரசியல்வாதிகளுக்கும் பிரச்சனையா, இல்லை விஜய் சாருக்கும் அரசியல்வாதிக்கும் பிரச்சனையா? இதுக்கெல்லாம் அரசியல் தான் காரணமா? எது வந்து பிரச்சனையா போய் போயிருக்கு? இதெல்லாம் நம்மளுக்கு வந்து நம்மளால ஓப்பனாக பேச முடியாது. காரணம் என்ன நம்மளுக்கு தெரியாது.
புரியுது.
எல்லாமே பின்னாடி நடக்கிற விஷயங்கள் தான். சூழ்ச்சிகள்னாலே பின்னாடி தான் நடக்கும். ஓப்பனாக நடக்குமா? ஓப்பனாக சொல்லிட்டு யாராவது பண்ணுவாங்களா? அப்போது அந்த சூழ்ச்சிகள் நம்மளால சொல்லவே முடியாது. காரணங்கள் வந்து அரசியல் தான். ஆனால் அது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அரசியலும் சினிமாவும் கலந்துருக்கு. இப்போ சினிமால தானே அரசியல் வர்றாரு தளபதி விஜய் அவர்களே, கரெக்டுங்களா?
ம்ஹ்ம். கரெக்ட்.
அப்போ எப்படி அரசியல்வாதிகள் காரணம் இல்லைன்னு சொல்ல முடியும்? அரசியல் காரணம் தான். இப்போ வந்து ஆனரபிள் சிஎம் என்ன சொன்னாரு, இதுவரையும் நீங்கள் சிபிஐ இதெல்லாம் யூஸ் பண்ணிருந்தீங்க, இப்போ வந்து சிபிஎஃப்சி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு அவரே சொல்றாரு, ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்கள் வந்து parasakthi படத்தை வந்து ஓவர்சீஸில் நான் பார்த்தது வந்து அன்கட் அன்மியூட் வெர்ஷன்.
ஓகே.
அந்த வருஷனும் இந்த வருஷனும் பயங்கர டிஃப்ரென்ஸ். இங்கே படம் பார்த்தவங்கலாம் சொல்றாங்க, என்னங்க தீ பரவட்டுன்னு வர மாட்டேங்குது, நீதி பரவட்டுன்னு வருது, அடுத்தது வந்து இந்த டைலாக் மியூட் ஆயிருக்கு, படம் ஃபுல்லாக ஒரு எண்பது இடத்துல மியூட்டு, சவுண்டு கம்மியாகுது, ஒன்றுமே புரியல அப்படின்றாங்க.
நெறைய சேஞ்சஸ். நீதி பரவட்டும். ஆ.
நான் அங்கே அன்கட் அன்மியூட் வெர்ஷனை வந்து நான் சூப்பர் டூப்பர்னு சொல்றேன். இங்கே இருக்கிறவங்க சொல்றாங்க அந்த அளவு இல்லைங்க அப்படின்றாங்க. அப்போ ஒரு சென்சர் நினைச்சா ஒரு படத்தை எப்படியெல்லாம் மாற்ற முடியும் நம்ம அரசியல் காரணங்களுக்காக.
மாத்தலாம். ம்.
ஏன்னா அது இந்தி எதிர்ப்பாக இருக்குன்றதுனால அவங்க அதை பண்றாங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அதை தாண்டி தான் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணணும்.
ஓகே.
கரெக்டா? சிபிஎஃப்சி இல்லாமல் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. ஓடிடியில் கூட ரிலீஸ் பண்ண முடியாது. நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறது?
புரியுது.
நீங்கள் அதை கடந்து தான் போகணும்.
கண்டிப்பா.
அப்போது அவங்க கூட நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கீங்களா எதிரியாக இருக்கீங்களா, அதை பொறுத்து தான் உங்கள் படத்துக்கு அனுமதி கிடைக்கும்.
<laughs> சர்டிபிகேட் கிடைக்காது.
நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இல்லைன்னா என்ன நடக்கும்? கிடைக்காது. ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னா ஓரளவாவது அண்டர்ஸ்டாண்டிங்கில் இல்லைன்னு வச்சுங்க,
அவ்ளோதான்.
சென்சர் சர்டிஃபிகேட் கிடைக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கிடைச்ச ஒரு வெப்பனை யூஸ் பண்ணுவாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
நான் அவங்க என்ன நினைப்பாங்க, நானும் பவரில் இருக்கேன், நீ எனக்கு எதிராக வந்து பண்ணுறியா, அப்போ பார் உனக்கு நான் என்ன எங்கே செக் வைக்கணுமோ அங்கே வைக்கிறேன் பண்ணுவாங்களா இல்லை, அதை பண்ணுறாங்க. இப்போ நம்மளால ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா அரசியலும் சினிமாவும் கலந்து கலந்து போகிறதுட்டு இது வந்து மாட்டின்னு முடிக்கிறோம்.
இது வந்து என்ன பண்ணிருக்கலாம்னா ஒரே இது பண்ணிருக்கலாம், அறுபது நாள் முன்னாடி சென்சர் போயிருக்கு.
அந்த விஷயத்துல கேவின் ஏதோ ஒரு விஷயம் பண்ண.
அது அதான் சொன்னேன் நான் என்னுடைய இதுல பதிவுல நான் போட்டிருந்தேன் என்னன்னா, இந்த விஷயத்தை கொஞ்சம் யோசிச்சு அவங்க ஒரு அறுபது நாள் எண்பது நாள் முன்னாடி சென்சர் போட்டிருக்கணும்.
ம், ம். புரியுது.
அப்போ நம்மளுக்கு டைம் இருந்திருக்கும், அப்போ ஃபைட் பண்ணியிருக்கலாம், அப்போ நியாயமாக ஃபைட் பண்ணியிருக்கலாம், கோர்ட்டில் கூட ஃபைட் பண்ணியிருக்கலாம், கண்டிப்பாக நம்மளுக்கு நீ தீர்ப்பு கிடைச்சிட்டு இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
அவங்க அதை பண்ணியிருக்க மாட்டாங்க. அறுபது நாள் முன்னாடி போட்டிருந்தீங்கன்னு வச்சிங்களேன், வாய் மூடி சென்சர் டேட் கொடுத்துருப்பாங்க.
<laughs>
கரெக்டுங்களா? இப்போ என்ன ஆயிடுச்சு, ஒரு இருபது நாள் முன்னாடி சென்சருக்கு போகும்போது அவங்க யூஸ் பண்ணிட்டாங்க. நீ எனக்கு எதிரி ஆயிட்டு இல்லப்பா, நான் வச்சு செய்கிற பாரு உன் படத்தை அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துல அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே அந்த படத்தை வந்து நிறுத்திட்டாங்க.
புரியுது.
அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு, அதுக்கான ஒரு என்ன ப்ராசஸ் இருக்கோ அதை யூஸ் பண்ணி இந்த ப்ராசஸ் படி நான் வந்து இதை பண்ண முடியாது, ரிவைசிங் கமிட்டி போகணும், இதெல்லாம் வந்து காரணங்களை எடுத்தீங்கன்னா மொக்க காரணம்.
ஓகே.
என்னன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஓம்ன்றது இது நீ மாத்துன்னு சொல்லு, சவுண்டில் ஓம் போடாதீங்க ஆமன் போடு சொல்லுங்க. என்ன சொல்றீங்க? ஓமன் இடத்துல இருந்தால் நீங்கள் வந்து ஃபாரின் ஃபோர்ஸஸ்லாம் வந்து இது பண்ணுது அப்படின்னு ஒரு காரணத்தை புதுசாக ஒருத்தர் கண்டுபிடிச்சு ஒரு மெயில் அனுப்புறாராம்.
ஆமா. ஆ.
எப்போ? அஞ்சு நாள் கழிச்சு, அஞ்சு நாள் கழிச்சு சென்சர் ஆனால் அஞ்சு நாள் கழிச்சு மெயில் அனுப்புறாராம்.
அஞ்சு நாளுக்கு முன்னாடி. ம், ம். புரியுது. ஆ, அந்த டைம்ல. ம்.
அது பிறகு வந்து என்ன சொல்றாருன்னா, ஆர்மியினுடைய என்ஓசி வாங்கலன்னு. அது ஃபிக்ஷனலான ஆர்மின்னு ஒரு ஸ்லைடு போட்டாலே முடிஞ்சிச்சு.
புரியுது.
கரெக்டா? ஒரு ஸ்லைடு முதல்ல போடலாம்ல, என்ன போடலாம்?
போடலாம்.
இதில் காண்பிக்கப்பட்ட ஆர்மி எல்லாமே வந்து ஃபிக்ஷனல் தான், உண்மையில் இந்த மாதிரி ஆர்மிலாம் யாரும் இல்லை, நாங்களாம் ஃபிக்ஷனலாக போட்டோம்னா முடிஞ்சு போச்சு. எத்தனை படத்துக்கு போடுறாங்க? சொல்றாங்களே, இந்த கதையும் கற்பனை தான், எல்லாமே கற்பனை சம்பவங்கள் தான்.
ம்.
எந்த அளவுன்னா parasakthi படத்திலே போட்டாங்க.
ஆமா.
என்ன போட்டாங்க? சித்தரிக்கப்பட்டவை சித்தரிக்கப்பட்டவை சொல்லிட்டாங்களா இல்லையா?
சித்தரிக்கப்பட்டு நிறைய வந்துச்சு. ம்.
இது ஓவர்சீஸ்ல வரல, ஓவர்சீஸ்ல சித்தரிக்கப்பட்டவைன்னு வரல.
ம். ஓகே. அந் ஓகே.
இங்க எப்படி சித்தரிக்கப்பட்டவைன்னு சொன்னாங்க? இது மாதிரி உண்மையில நடக்கலன்ட்டாங்க. அதுதான் வந்து சித்தரிக்கப்பட்டவை. அதாவது நான் ஃபிக்ஷனலாக ஒன்று கிரியேட் பண்ணிட்டேன் parasakthi ன்னு சொல்லிட்டு அதை சித்தரிக்கப்பட்டவைன்னு போட்டாங்க. அப்போ படம் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? என்னடா நான் இது நிஜமான ஒரு கதையை பார்க்கணும் வந்து சித்தரிக்கப்பட்டவைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே இல்லை parasakthi. அதே மாதிரி jananayagan போட வேண்டியதுதானே. இந்த ஆர்மியும் இந்த காமிச்ச ஆர்மி ஃபோர்ஸ் எல்லாமே வந்து சித்தரிக்கப்பட்டவை தான், உண்மையிலே யாரும் இல்லை அப்படின்னு போட்டால் முடிஞ்சு போச்சு.
புரியுது.
ஸோ சென்சர் போர்டு நினச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம்? ஓமன் போடாதீங்க, ஆமன் போடுங்க, இல்லை ஐமன் போடுங்க. வேணா ஓம் தானே உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது, அந்த மெம்பர் டிஸ்டர்ப் ஆகிறாரு, நீங்கள் ஐமன் போடுங்க அப்படின்னு சொன்னால் இவரும் ஓகே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்ததாக ஆர்மி வந்து நீங்கள் ஒரு டிஸ்க்ளைமர் போடுங்க அப்படின்னா பண்ணியிருக்கலாம். அப்போது ஒரு படத்துக்கு கோஆப்ரேட் பண்ணணும்னு நினச்சிருந்தேன்னா சென்சர் போர்டால் ஈஸியாக கோஆப்ரேட் பண்ணி இந்த படத்தை வெளியில் கொண்டு வர முடியும். அவங்க கோஆப்ரேட் பண்ண விருப்பம் இல்லை, இந்த படத்தை வந்து அந்த ஒரு யூஸ் பண்ணிட்டாங்க அவங்க, அந்த அந்த ஒரு அந்த ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா நீங்கள் எதிரியாக மாறிட்டீங்க. நீங்கள் எதிரியாக மாறிட்டீங்கன்னு வரும்போது, தளபதி விஜய் அவர்கள் எதிரியாக மாறிட்டார்னு வரும்போது, எதிரி என்னன்னு அர்த்தம்? இதுவரையும் நீங்கள் டிஎம்கே பற்றி பேசுறீங்க, இப்போ எங்களை பற்றி பேசுறீங்க, அப்போ நீங்கள் எனக்கு எதிரி மாதிரி தானே. நீங்கள் என் கூட வரீங்கன்னா, நண்பராக வரீங்கன்னா நான் உங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நான் பண்ணிட்டுருவேன்.
சர்டிஃபிகேட்.
எந்த பிர இந்த ஐமு ஓமுங்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது, டிஸ்க்ளைமர் போட்டு போங்கன்னு சொல்லியிருப்பாங்க. கரெக்டுங்களா?
கரெக்டு.
இப்போ அந்த டிஸ்க்ளைமரே போட விடாம இதை வந்து தடுக்கிறாங்கன்னா அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, அரசியல் எந்த அளவு தீவிரமாக இதில் இறங்கியிருக்கு. இதில் சூழ்ச்சிகள் இது இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. என்னன்னா சூழ்ச்சிகள்ன்றதை விட இது ஓப்பன் பிளே, ஓப்பன் பிளே தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கண்ணு முன்னாடி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஜட்மெண்ட் வந்துட்டு இருக்கு, திருப்பி அடிக்கிறாங்க, திருப்பி முதல்ல தொடங்குன்றாங்க. இதுல என்ன பெரிய சூழ்ச்சின்னு சொல்றது? இது நடந்துட்டு தான் இருக்கு கண்ணு முன்னாடி. இது வந்து காலங்காலமா எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். அதாவது சினிமா அப்படின்னு வரும்போது அரசியல், நீங்க எல்லாருமே என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, அரசியல்வாதிகள் என் கூட பயணிங்க, நான் உங்களை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் உச்சத்துல கொண்டு போய் வைக்கிறேன், நீங்க எனக்கு எதிர வரீங்கன்னா உங்களை எங்கெல்லாம் நான் தடை பண்ண முடியுமோ அங்கெல்லாம் தடை பண்ணுவேன். அதான் நடந்துட்டு.
படம் ரிலீஸ் ஆகிற டைம்ல வந்து parasakthi versus jananayaganன்ற பேச்சு போயிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல வந்து நிறைய கிளாஸ், பொதுவாக ஒரே பொங்கல் ஃபெஸ்டிவல் வரும்போது தலை படம் தளபதி படம்ன்ற போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் எஸ்கே அவர்கள் நிறைய இடத்துல சோஷியல் மீடியாலையும் நிறைய பிஆர் ஒர்க்ஸ் மூலமாகவும் அடிபட்டாரோ அப்படின்ற கேள்விகள் மனசுக்குள்ள இருந்துச்சு. நீங்களும் நிறைய பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த விஷயத்துல வந்து எஸ்கே அவர்களை நிறைய காயப்படுத்தியிருக்காங்க.
ஓகே,
நிறைய பேர் எனக்கு மனசு ரொம்ப பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப அப்செட் ஆச்சு. அவர் ஒரு நடிகராக வந்துட்டு இருக்காரு, நல்லா வந்துட்டு இருக்காரு, அவருக்கான மார்க்கெட் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கு. ஒரு முந்நூறு கோடி டர்ன் ஓவர் வந்து அவரால் ஒரு படத்தில் கொண்டு வர முடியுது. இப்போ நம்மளுக்கு ஒரு நடிகராக அடுத்த கட்டமாக ப்ராமிசிங்காக நடிகர்களாக ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஒருத்தர் பிரதீப் ரங்கநாதன், ஒருத்தர் சிவகார்த்திகேயன். இவங்க ரெண்டு பேரும் நம்ம என்கரேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ணி அடுத்த கட்டம் அவங்க போகிறதுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணுமே தவிர அவங்கள எப்படி தாக்கி பர்சனலைஸ் அட்டாக் பண்ணுறதுன்னு எனக்கு புரியவே இல்லை. ரெண்டாவது, parasakthi படம் வந்து சிவகார்த்திகேயனுடைய படம் கிடையாது. சிவகார்த்திகேயன் முக்கியமான கதாபாத்திரம், அவரோட சேர்ந்து ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா அப்படின்னு எல்லாருக்கும் முக்கிய கதாபாத்திரத்தோட சுதா கோங்கரனுடைய படம். இத்தனை பேருடைய ஒரு படத்தை வந்து சிவகார்த்திகேயன் தான் இது பண்ணியிருக்காரு, சிவகார்த்திகேயன் தான் இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு அவரை டார்கெட் பண்ணி அவர் பேர்ல இவ்வளோ ட்ரோல் பண்றதும், அவரை வந்து ஒரு டார்கெட் பண்ணி மெசேஜஸ் போடுறதும், அவர் பர்சனலைஸ் ஃபேமிலியை டார்கெட் பண்ணி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது அவரே சொல்லியிருக்காரு, நான் வந்து இப்போல்லாம் சோஷியல் மீடியாவில் ட்ரோல்ஸ் பார்க்கறதே இல்லை, ஏன்னா எல்லாருமே இப்படி தான் வந்துட்டாங்க அப்படின்னு. இந்த ஐடி விங் அப்படின்றது வந்து மிகப்பெரிய லெவலில் இறங்கி நின்று ஒரு ஒரு நடிகரை தாக்குறதோ இல்லை ஒரு படத்தை தாக்குறதோ என்னால் ஏற்றுக்க முடியாது.
புரியுது.
ஒரு ஒரு படத்துக்கும் அந்த சுதந்திரம் இருக்கணும். அந்த படத்துக்கு நல்லா இருந்ததுன்னா மக்கள் பார்க்க போறாங்க, என்ன சொல்றீங்க? ஆனா நீங்க அதுக்கு எதிராக வந்து நின்று இந்த படத்தை அதாவது கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணணும்னு நினைக்கிறது தான் இண்டஸ்ட்ரியை மொத்தமாக பாதிக்கும். ஒரு நல்ல படம் கூட ஜெயிக்க முடியாம போயிடும். இந்த படம் ஒரு ரீசனபிளா ஒரு சின்சியரான ஒரு எஃபர்ட். ஆனா அதை ஜெயிக்க விடக்கூடாதுன்றதுக்காக இவ்வளோ முயற்சி எடுத்தீங்கன்னா அப்புறம் எப்படி இத்தனை எவ்வளோ டெய்லி உட்காந்து இது பண்ணிட்டு இருக்க முடியும்? ஒரு நடிகனோட வேலை. அவர் அடுத்த கட்டம் படத்துக்கு போகணுமா? இதே உட்காந்து டிஃபெண்ட் பண்ணிட்டே இருப்பாரா? எவ்ரிடே உட்காந்து எவன்லாம் என்ன சொல்றான் அதை பதில் சொல்லு, என் டீமை வச்சு பதில் சொல்லிட்டே இருன்னு சொல்ல முடியுமா? ஸோ இந்த நெகட்டிவிட்டி தேவையில்லாத ஒரு நெகட்டிவிட்டி, அதுவும் இவ்வளோ தூரம் நெகட்டிவிட்டி தேவையில்லை அவர் பேரில். அவர் ஒரு நடிகராக அவர் சிறப்பாக அவரோட வேலையை பண்ணிட்டு இருக்காரு, அடுத்த கட்டம் போயிட்டு இருக்காரு. உங்களால் ஆதரவு பண்ண முடியலன்னா ஒதுங்கி நின்னுங்க. இதுதான் என்னுடைய பர்சனல் பாயிண்ட்.
அண்ட் சமீபத்தில் சுதா கொங்கரா மேமோட இன்டர்வியூ கூட பார்க்கும்போது parasakthi ஆஃப்டர் ரிலீஸ் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஒரு சில படம் நேரத்தில் நல்லா போகாத ஒரு காரணமா விஜய் அவர்களோட ரசிகர்களும் ஒரு காரணமா இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டையும்.
அவர் அந்த மாதிரி டைரக்டா சொல்லலை. அவங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு கோவம் ஏதோ இருக்கு, நான் வந்து இந்த படத்தை கொண்டு வந்துடுறேன் அப்படின்ற கோவத்துல சில பேர் அவங்க என்ன சொன்னாங்க, விஜய் ரசிகர்கள் சொல்ல, சில விஜய் ரசிகர்கள் இப்படி பண்றாங்கன்னு சொன்னாங்க தவிர விஜய் ரசிகர்கள் ஒட்டுமொத்தமா அவங்க சொல்லல.
ம் ம் சில பேர். ம் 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 ஓகே,
இங்க என்னன்னா, அவங்க ஒருத்தர் ரெண்டு பேரும் சொன்னாலும் அது வந்து எல்லாருமே சொன்ன மாதிரி ஒரு பிம்பம் உருவாகிடுது, ஒரு கட்டமைப்பு உருவாக்கிடுறாங்க.
புரியுது. ம்
அதுதான் பிரச்சனை ஆகுது.
இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, சில விஜய் ரசிகர்கள் இப்படி எல்லாம் சேர்ந்து பண்றாங்கன்னா விஜய் ரசிகர்களை சொல்லிட்டாங்க, விஜய் ரசிகர்கள் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா அவங்கள போட்டு தாக்குறதும் எனக்கு சுத்தமா இது புரியவே இல்லை. ஏன்னா நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றோம். இப்போ நான் என்ன சொல்றேன், நான் தளபதி விஜய் மேல இவ்வளவு தூரம் அரசியல் இதெல்லாம் பண்றாங்க சொல்றேன். அட் சேம் டைம் நான் என்ன சொல்றேன், சில பேர் சேர்ந்துக்கிட்டு இப்போ சிவகார்த்திகேயனை தாக்குறது ரொம்ப தப்புன்னு நான் சொல்றேன். அந்த சில பேர் இருந்தாலும் ஒட்டுமொத்த தளபதி விஜய் ரசிகர்கள் கிடையாது. அது ஒன்று ரெண்டு பேர் இதெல்லாம் தேவையில்லாத ஒரு நெகட்டிவிட்டி ஏன் பரப்புறீங்கன்னு சொன்னா அது மொத்த ரசிகர்களை நான் எதிராக சொல்லலை. யார் அந்த மாதிரி பண்றாங்களோ அவங்கள மட்டும் தான் நான் சொல்றேன். ஒன்று ரெண்டு பேர் யார் சொல்றாங்களோ அதுதான் அவங்க சொன்னாங்க.
ஓகே.
சுதாகுமார் என்ன சொன்னாங்க, எதுக்கு இப்படி ஒன்று ரெண்டு ரசிகர்கள் இப்படியெல்லாம் இறங்கி ஒரு அதாவது இந்த லெவல்ல இறங்கி மட்டமா பேசுறது என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு அவங்க ஒன்று ரெண்டு ரசிகர்களை சொன்னா, ஒட்டுமொத்த ரசிகர்களை சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் வரிச்சு கட்டிக்கிட்டு எல்லாரையும் அவங்கள டார்கெட் பண்றதும் நெகட்டிவிட்டி பரப்புறதும் உண்மையிலே என்னால் ஏற்றுக்க முடியல. காரணம் என்ன, இன்னைக்கு பல பேர் என்கிட்ட சொல்லிட்டு வர்றது என்னன்னா, social media is become super toxic. முன்னாடி ஒரு டாக்ஸிக்காக இருந்தா இப்போ சூப்பர் டாக்ஸிக்காக மாறிடுச்சு. அவங்களுக்கு ஒரு ஒருமித்த கருத்து இல்லைன்னு வச்சுங்களேன், உங்களை ஒட்டுமொத்தமாக செய்யணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த பக்கமே வானா, இந்த சோஷியல் மீடியா பக்கமே வானான்னு பயப்படுற மாதிரி பல விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் நடந்துட்டு இருக்கு. அதை பார்க்கும்போது தான் ரொம்ப வரியா இருக்கு. அப்போ ஐடி விங்கு ஒரு ஃபேனட்டிக் குரூப்பு, இது வேற வேலையே இல்லாம இதே திருப்பி திருப்பி கமெண்ட் பண்ணிக்கிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கும்போது நான் ஒரி பண்றதே வேற வேலையே இல்லையேப்பா, சம்பாதிக்கிறது எப்படி, வாழ்க்கையில எப்படி சம்பாதிக்க போற, இதே வேலை பண்ணிட்டு இருப்பியா, ட்ரோல் பண்ணிட்டு தான் இருப்பியா வாழ்க்கை ஃபுல்லா, வேலையை பாரு, அடுத்த கட்டம் வேலையை பாரு, உன் வேலையை பாரு, என் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, நான் என் வேலை இன்டர்வியூ கொடுக்குறது இல்லை, ஏதோ ஒரு நடுவில் டைம் கிடைச்சா நான் ஒரு இன்டர்வியூ பண்றேன். நீ உட்காந்துட்டு இதே ட்ரோல் பண்ணிட்டே உட்காந்துருக்க, இதை விட்டுட்டு போயிட்டே இரு. இதுல ட்ரோல் பண்ணதால ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஒரு நடிகரையோ இல்லை ஒரு இயக்குனரையோ இல்லை நான் சொன்ன ஒரு கருத்துக்காக என்ன ட்ரோல் பண்ணுறதா உனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. என் பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னா ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத உங்க விருப்பம், ஏற்றுக்காத நீ ஒரு இன்டர்வியூ கொடு, நீ ஒரு சோஷியல் மீடியாவில் பதிவு பண்ண, எதுக்கு ட்ரோல் பண்ற? நான் தான் சொல்வேன், உனக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ ஏற்றுக்கலையா, ஒரு படம் பிடிக்கலையா, நீ ட்ரோ நீ ட்வீட் பண்ணலாம், தப்பே கிடையாது. அதோட போயிட்டே இரு, கடந்து போயிட்டே இரு. அதை விட்டுட்டு ட்ரோல் பண்ணிட்டே இருப்பேன், நான் உட்காந்து வேலை வெட்டி இல்லாமல் இதே பண்ணிட்டு இருப்பேன்னு சொல்லும்போது தான் இந்த இண்டஸ்ட்ரி சூப்பர் டாக்ஸிக்காக போயிட்டு இருக்கு.
புரியுது.
டாக்ஸிக்கை தாண்டி ட்ரிபிள் எக்ஸாக போயிட்டு இருக்கு.
<laughs>
அதுதான் இன்னைக்கு பல செலிபிரிட்டியை பயப்படும் பயமுறுத்துது. இன்னைக்கு நீ பார்த்தீங்கன்னா பல செலிபிரிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்வீட்ஸ் வந்து பை அட்மின் போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க ட்வீட் பண்ணுறதே இல்லை, ட்வீட் பக்கமே போகிறது இல்லை. பல பேர் என்கிட்ட பேசினாங்க, சார் நான் ட்வீட் பக்கமே பார்க்கறது இல்லை சார், ட்விட்டர்ல நான் வந்து என் படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ட்விட்டர் ஆஃப் பண்ணிடுவேன். ஆஃப் பண்ண அர்த்தம் நான் அதுலேருந்து எக்ஸிட் ஆகிடுவேன், என் இதில் ஆப்பில் வராது, ஆப்பில் இருந்தால் தானே உங்களுக்கு அலர்ட் வரும், நான் வெளில வந்துடுவேன். என் படம் திருப்பி வரும்போது திருப்பி நான் வருவேன். என்னை யாராவது கேட்டாங்கன்னா ட்வீட் பண்ணேன்னா அப்போ மட்டும் ஆன் பண்ணிட்டு ட்வீட் பண்ணிட்டு திருப்பி போயிடுவேன். ஏன்னா அந்த பக்கமே நான் போகல சார், என்னால் தாங்க முடியாத டாக்ஸிக்காக இருக்குது அப்படின்வாங்க. இதுதான் நம்ம எதிர்பார்க்குறோமா? அதாவது நம்ம ரசிக்கிற நடிகர்களும் இயக்குநர்களும் பயம் பயமுறுத்தணும், அவங்க வந்து சோஷியல் மீடியா பக்கமும் வரக்கூடாது, இதுதான் நம்முடைய கோலா? இப்படி கிடையாது இல்லை. அவங்க கருத்தும் சொல்லணும்ல. அவங்க கருத்து சொல்லும்போது அதை ஏற்றுக்கிறதும் ரிஜெக்ட் பண்ணுறதும் நம்ம உரிமை இருக்குது. ஆனால் அதோட நிறுத்திக்கலாம். நான் உங்கள் கருத்தில் உடன்பாடு இல்லைன்னு சொல்லும்போது நான் ஏற்றுப்பேன். ஏன்னா பல பேர் ட்வீட்டில் வந்து நான் சொல்கிற கருத்து கீழே கமெண்ட் வரும் நெகட்டிவாக, அதாவது நீங்கள் சொல்றது தப்பு அப்படின்வாங்க. ஓகே ஃபைன், தப்பே கிடையாது. ஆனால் அதையே நீ திருப்பி திருப்பி சொல்லும் போது தான் எனக்கு கோவம் வரும். ஏய் நான் நான் ஒரு கருத்து சொன்னேன், நீ மறுத்து சொல்லிட்ட, முடிஞ்சிச்சு.
நான் ஏத்துக்கணும் அவசியம் இல்லை. எப்படி நீ ஏத்துக்கலையோ அதே மாதிரி உன் கருத்தை நான் ஏத்துக்கணும் அவசியம் இல்லை. அதோட முடிச்சு போயிட்டே இருக்கலாம்ல. நீ எதுக்கு என்ன ட்ரோல் பண்ணிட்டே இருக்க தேவையில்லாம? என்னையே திருப்பி திருப்பி டார்கெட் பண்ணி ட்ரோல் பண்றேன்னு வரும்போது தான் எனக்கு தோணுது உனக்கு அஜெண்டா ஒன்று இருக்கு. ஏன்னா வந்து நீ எப்படியாவது வந்து கீழே தள்ளணும்னு பாக்குற. நான் வந்து என்னன்னா நான் சொல்றது எந்த செலிபிரிட்டியா இருந்தாலும் நீ வந்து டார்கெட் பண்றல, அதுதான் தப்புன்னு நான் சொல்றேன்.
புரியுது.
அது தேவையில்லாத ஒரு வேலை. இதுதான் வந்து ஒரு டாக்ஸிக்கான உலகமா சோஷியல் மீடியா மாத்தி.